15,000 ரூபாய் சம்பளம். நான் சொல்றேன், எவ்வளவு
பெரிய பாவம் நான் சொல்றேன். என்கிட்ட ஒரு 6 லட்சம் ரூபாய் இருக்கு. இப்போ இந்த 15,000 ரூபாய் இவன் பத்தலன்னு தான் என்ன பண்றான், என்கிட்ட ஒரு 50,000 ரூபாய் கடன் வாங்குறான். இப்போ என்கிட்ட 50,000 ரூபாய் கடன் வாங்கினா மாசத்துக்கு வட்டி எவ்வளவு கொடுக்க சொல்றேன் நானு? 5,000 ரூபாய் கொடுக்க சொல்றேன். 15,000 ரூபாய் பத்தலன்னு தான் என்கிட்ட என்ன
பண்றான், அவன் கடன் வாங்குறான். இப்போ இவன் கையில எனக்கு 5,000 ரூபாய் கொடுத்துட்டா எவ்வளவு இருக்கு? 10,000 தான் இருக்கு. குடும்பத்தை நடத்த முடியுமா இவன்? இப்போ என்கிட்ட இருக்கிற காசை கொடுத்துட்டு இவனால கொடுக்க முடியல அடுத்த மாசம். அப்ப எவ்வளவு வட்டி கொடுக்கணும் அவன்? 10,000 ரூபாய் கொடுக்கலாம். கையில எவ்வளவு இருக்கு? 15,000 ரூபாய் பத்தல தான் இந்த ஏழை என்கிட்ட கடன் வாங்குறான். நான் என்ன பண்றேன், அவன் கடனையும் அவன் வறுமையும் நான் பயன்படுத்தி அவன்கிட்ட இருக்கிறதெல்லாம் அப்படியே சுரண்டி என்கிட்ட கொடுக்கலன்னா அவனை விட மாட்டான் அப்படின்ட்டு நான் சுரண்டேன்னா இவனால இவன் பிள்ளைய படிக்க வைக்க முடியல, பிள்ளைங்க பசியா படுக்குது, நான் செத்துடலாமான்னு நினைக்கிறான், ஏன் இந்த பூமியில வாழணும்னு நினைக்கிறான். இந்த ஏழைக்கு நீ உதவல. என்னுடைய கேள்வி, கிறிஸ்தவனே, அந்த 6 லட்சம் உனக்கு கொடுத்தது கர்த்தர். அப்போ இந்த ஏழையை நீ லூட் பண்ற.